இனிய நண்பரே, வணக்கம். வாழ்க வளமுடன். நீங்கள் விரும்பி சுவைத்து மகிழும் வகையில் புதிய தமிழ்ச் சொற்களை அறிமுகப்படுத்தும் உயரிய பணியில் புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த புதிய வலையொலி ஓடை யூடியூப் சேனல் ஈடுபட்டிருக்கிறது. புதிய காணொலிகளை உருவாக்கி வெளியிடுவதன் மூலம் புதிய தமிழ்ச் சொற்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கம். இந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தை சொடுக்கி புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த வலையொலி ஓடையில் உறுப்பினராகச் சேருங்கள். உறுப்பினராகும் ஒவ்வொருவருக்கும் புதிய சொற்களை அறிமுகப்படுத்தும் காணொலி வெளியிடும்போது அந்த செய்தி தவறாமல் உங்களை வந்து அடையும். அத்துடன் கட்டை விரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். புதிய சொற்களை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். கம்மியர் Mechanic. இயங்கும் உடைமைகள் பழுதுபட்டால் அவற்றை சீர்திருத்தி தருபவர்களிடம் கொண்டு செல்கிறோம். சீர்திருத்தி தருபவர்களை Mechanic என்று பெயரிட்டு அழைக்கிறோம். யார் இந்த Mechanic? பழுது நீக்கி தரும் அளவுக்கு தொழில்நுட்ப அறிவு பெற்றவர். முற்காலத்தில் தொழில்நுட்ப அறிவுத்திறன் பெற்றவர் எல்லோருமே கம்மியர் என்றுதான் அழைக்கப்பெற்றனர். இக்காலத்தில் தொழில்நுட்ப அறிவுத்திறன் பெற்றவர்கள் மட்டும் அல்லாமல் அதை பயன்படுத்தி பழுது நீக்கி தரும் தொழில் செய்பவர்களும் Mechanic என்றுதான் சான்றோர்களால் அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது பழுது நீக்கி தருபவர் மட்டுமே பெரும்பான்மை மக்களால் Mechanic என அறியப்படுகிறார். கைவல் கம்மியன் கவின்பெறப் புனைந்த என்பது நெடுநல் வாடை பாடல் வரிகளின் ஒரு பகுதி. சிறியரும் பெரியரும் கம்மியர் குழி என்பது மதுரை காஞ்சி என்னும் பழந்தமிழ் இலக்கியம் உரைக்கும் காட்சி. கம்மியம் தெரிந்த வகுப்பினர் என்ற பொருளில் பிற்காலத்தில் ஒரு பிரிவு மக்கள் கம்மாளர் என்று அழைக்கப்பெற்றனர். இது எப்படியாயினும் முற்காலத்தில் தொழில்நுட்ப அறிவுத்திறன் பெற்றிருந்த மக்களை குறிக்கும் பொது சொல்லாக இருந்த கம்மியர் என்பதை மீண்டும் உயிர்ப்பித்து நடைமுறைக்கு கொண்டு வரலாமே.
சில அரசு துறைகளில் கம்மியர் என்ற சொல் புழக்கத்திற்கு வந்திருப்பதையும் கருத்திற்கொண்டு கம்மியர் என்ற சொல்லை Mechanic என்பதற்கு இணையான சொல்லாக ஏற்போம். கம்மியர் என்ற சொல்லின் அடிப்படையில் உருவாகும் பிற சொற்களையும் பார்ப்போம். Mechanic கம்மியர், மோட்டார் Mechanic இயக்கூர்தி கம்மியர், இன்ஸ்ட்ருமெண்ட் Mechanic கருவி கம்மியர், ரேடியோ Mechanic வானொலி கம்மியர், டிவி Mechanic தொலைக்காட்சி கம்மியர், டீசல் Mechanic தீசல் கம்மியர், மெக்கானிசம் கம்மியம், மெக்கானிக்கல் என்ஜினியரிங் பொறியியல் கம்மியம். டீசல் என்பது அறிவியலாளரின் பெயர். டீசல் என்ஜினை கண்டுபிடித்தவர். எனவே அவர் பெயர் தீசல் என தமிழ் பண்புகளுக்கு ஏற்ப சற்று மாற்றப்பட்டுள்ளது. நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி வாயிலாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய தமிழ் சொற்களை புழக்கத்தில்விட நீங்களும் முயலுங்கள், நானும் முயல்கிறேன். எல்லோரும் முயன்றால் இச்சொற்கள் மக்களை எளிதில் சென்று அடையும் அல்லவா? தமிழுக்கு வளம் சேர்க்க நாம் இணைந்து பணியாற்றுவோம். வாழிய செந்தமிழ்ச் செல்வரே, வாழிய நீங்கள், வளமுடன் நூறாண்டு. நன்றி, வணக்கம்.